அனைவருக்கும் வணக்கம். போன தடவை வீடியோவில் வந்து த்ரெட் பைப்பிங்கு பிசுறு தெரியாத எப்படி வைக்கிறதுங்கிறது ஒரு வீடியோ போட்டிருந்தேன். இப்போ இது வந்து ரெடிமேட் பைப்பிங்கு. நம்ம கழுத்தெல்லாம் ஃபினிஷ் பண்ண கடைசியில் ரெடிமேட் பைப்பிங்கு எப்படி வச்சு ஹெம்மிங் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு நம்ம எப்பவும் போல் கழுத்து நீங்கள் எந்த டிசைன் தைக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி லைனிங்கு மெயின் கிளாத்தையும் வச்சு அடித்து திருப்பிக்கணும். திருப்பிட்டு அதுக்கப்புறம் நாம் வந்து ரெடிமேட் பைப்பிங் வச்சு அடிச்சுக்கலாம். இப்போ வந்து இப்போ கழுத்துக்கு பாருங்கள், இந்த ஸ்டார் நெக் மாதிரி தான் போட்டிருக்கிறேன். இப்போ இதை அர்க்காத்தெல்லாம் போட்டு லைனிங் திருப்பி கழுத்தை ரெடி பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு லைனிங் திருப்பி அந்த எட்ஜிலேயே ஒரு தையல் போட்டோம்னா நம்மளுக்கு கழுத்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதில் வந்து நம்ம பைப்பிங் எப்படி வைக்கிறதுன்னு பார்த்துக்கலாங்க. இங்கே பாருங்கள், இது ரெடிமேட் பைப்பிங் தான். இதுக்கு வந்து கழுத்து கிராஸ் பீஸ் வந்து நான் பாருங்கள் வெட்டி வச்சுருக்கிறேன், வெட்டி ஜாயின் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ அந்த கிர கிராஸ் பீஸில் நல்ல பக்கம் கீழே இருக்கிற மாதிரி கெட்ட பக்க பகுதியில் ஒரு கால் இன்ச்சுக்கு ஏக இப்படி மடிச்சு அடிச்சுக்கலாம். மடிச்சு அடிச்ச கடைசியில் அந்த டபுள் ஃபூட்டர் மாற்றிட்டு சிங்கிள் ஃபூட்டர் மாற்றிக்கலாம். அப்போ தான் நம்மளுக்கு பைப்பிங் அடிக்கிறதுக்கு சௌரியமாக இருக்குது. இப்போ இந்த ரெடிமேட் பைப்பிங் இருக்குல்லங்க, நம்ம அடிச்சிருக்கிறோமில்ல, அதை வந்து கரெக்டாக அந்த பைப்பிங் மேலே அப்படியே வச்சு அந்த ஓரத்துலேயே அப்படியே வச்சு இந்த நம்ம அடிச்சிருக்கிற துணியை அதை கவர் பண்ணுற மாதிரி இப்படி கவர் பண்ணுற மாதிரி நம்ம அடிக்கணும். இப்போ வந்து நம்ம முதல்ல வந்து ஒரு தேயிலை ஏகம் போட்டுக்கலாம். நம்ம அந்த மடித்து காலிஞ்சு மடிச்சிருக்கிறோமில்லங்க, அது மேலே அப்படியே அந்த பைப்பிங் ஓரத்துலேயே நாம் தான் அந்த பூட்டர் மாற்றிட்டோம்ல, கரெக்டாக அந்த தையல் அழகாக நம்மளுக்கு உழுகும். அந்த ஓரத்துலேயே ஒரு தையல் ஓட்டியாச்சு. இப்போ அந்த ரெடிமேடு இதை வந்து கவர் பண்ணுற மாதிரி இது இந்த இப்படி வச்சு ஏக ஓட்டிக்கலாம். இப்போ ஓட்டின கடைசியில் பாருங்கள், நம்ம ஃபினிஷிங் பண்ணி வச்சுருக்கிறோம்ல ப்ளவுஸு, அதை வந்து கரெக்டாக இந்த பைப்பிங் ஓரத்துலேயே இப்படி வச்சு ஒரு தையல் ஓட்டிக்கலாம். இப்படியே அடிச்சுட்டு வந்தோம்னா நம்ம அதுக்கு தான் அந்த சிங்கிள் ஃபூட்டர் போடுறது. இப்போ பைப்பிங் வந்து நம்மளுக்கு நீட்டாக ரெடி ஆயிரு. இப்போ கழுத்தில் வந்து கீழே வந்து we shape மாதிரி அந்த கழுத்து பீஸு அந்த ஸ்டார் நெக் வெட்டி இருக்கிறோம்லங்க, அந்த இடத்துக்கு மட்டும் நிறுத்தி வச்சு அந்த ரெடிமேட் பைப்பிங்கை அப்படியே வந்து நம்ம ஏற்கனவே அந்த கழுத்து திருப்பவோம்லங்க பானைக்குக்கெல்லாம், அது மாதிரி அந்த பைப்பிங்கை வச்சு அப்படியே திருப்பிக்கணும். இப்போ அந்த இடம் எந்த இடம் வி வருதுன்னு போட்டு இப்படி மார்க் பண்ணி லைட்டாக மெதுவாக அப்படியே கொண்டு வந்து இந்த நெக்கை வந்து அப்படியே திருப்பி இப்படி வச்சிட்டோம்னா சூப்பராக நம்மளுக்கு பைப்பிங் பார்க்குறக்கு அழகாக வரும். இப்போ மெதுவாக அப்படியே அது மேலேயே ஒரு தையல் ஓட்டிக்கலாம். நம்மளுக்கு அந்த இடம் பார்க்குறக்கு ரொம்ப அழகாக இருக்குது. இது வந்து ரெடிமேட் பைப்பிங்கில் இப்படி வச்சுட்டு மறுபடியும் இந்த உள்ளே இருக்கிற பீஸில் ஹெம்மிங் பண்ணிட்டோம்னா நம்மளுக்கு சூப்பராக பைப்பிங் ரெடி ஆயிரும். இது நம்ம தைச்ச ப்ளவுஸில் கூட இது மாதிரி ட்ரை பண்ணலாம். இங்கே பாருங்கள், இப்படி ஹெம்மிங் பண்ணிட்டோம்னா பார்க்குறக்கு ரொம்ப அழகாக இருக்குது. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காத சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். தைச்ச ப்ளவுஸில் நீங்களும் ட்ரை பண்ணுங்கள்.